Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அதிகபட்சமாக 24 சென்டிமீட்டர் மழையானது பதிவாக இருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் லோகநாதனிடம் கேட்போம். லோகநாதன், வணக்கம். லோகநாதன், சீர்காழியை தொடர்ந்து வேறு எந்தெந்த மாவட்டங்களில் மழை நிலவரம் எவ்வளவாக இருக்கின்றன? முழு விவரங்கள் என்ன லோகநாதன்?
தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால கடலோர மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டது. குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட இந்த கடலோர மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டத்துல 24 சென்டிமீட்டர் மழையும், கடலூர் சிதம்பரத்தில் 23 சென்டிமீட்டர் மழையும், நாகப்பட்டினம் வேளாங்கண்ணியில் 22 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் 21 சென்டிமீட்டர் மழையும், அதே போன்று கொள்ளிடம் பகுதியில் 19 சென்டிமீட்டர் மழையும், சென்னையில அதிகபட்சமாக மீனம்பாக்கத்தில் 18 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தற்பொழுது பல மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
முழு விவரங்களுக்கு நன்றி லோகநாதன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.